நம்ம இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகளையும் சிறுதானியங்களையும் கொண்டு எந்த விதமான கெமிக்கலும் கலக்காம ஒரு இருபத்தி ஒரு வகையான பொருட்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுல என்னென்ன பொருட்கள்ன்றத மட்டும் ஒரு சிலதை மட்டும் நான் இப்ப உங்ககிட்ட காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வந்து எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி செவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். நம்ம வேலூர் காட்பாடில் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஃபுட்ஸ், ஸோ அதாவது ஹெல்த் மிக்ஸ் பவுடர், மால்ட் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து ஷாப்போட ஓனரை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதை கேட்கலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வணக்கம், என்னோட பேர் தீபா. நம்மளோட கம்பெனியோட பேர் வந்து பாரம்பரிய ஃபுட்ஸ், வேலூர்ல இருக்கு. நம்ம இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகளையும் சிறுதானியங்களையும் கொண்டு எந்த விதமான கெமிக்கலும் கலக்காம ஒரு இருபத்தி ஒரு வகையான பொருட்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுல என்னென்ன பொருட்கள்ன்றத மட்டும் ஒரு சிலதை மட்டும் நான் இப்ப உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்மளோட fast moving product, top selling ப்ராடக்ட்னு பாத்தீங்கன்னா இந்த சர்க்கரை கொல்லி கஞ்சி மாவு. இந்த சர்க்கரை கொல்லி கஞ்சி மாவுல வந்து ஒரு ஆறு விதமான பாரம்பரிய அரிசிகள் இருக்கு. கருப்பு கவுனி, காட்டு யானம், குள்ளக்கார், மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை. இது இல்லாம இதிலே ஹெர்பல்ஸ், சிறுகுறிஞ்சான், ஆவாரம்பூ, நாவல் கொட்டை பொடி, இன்சுலின் லீஃபோட பொடி, கொய்யா இலை, பூசணி விதை, ஆலி விதை, பாதாம் பருப்பு, இதெல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த கஞ்சி மாவை எப்படி சாப்பிடணும்னா காலையில டிஃபனுக்கு பதில் கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கணும். இதை ரெகுலரா சாப்பிடும்போது சுகர் படிப்படியா கம்மியாகும். இந்த கஞ்சி மாவு வந்து நம்ம கிட்ட ஒரு கிலோ பாட்டில்ல இருந்து கிடைக்குது. இதை ஏன் நம்ம அரை கிலோ போடுறது இல்ல நிறைய பேர் கேக்குறாங்க. இதை நம்ம ஏன் அரை கிலோ போடுறது இல்லைன்னா அரை கிலோ வந்து ஒரு ஏழு நாள் எட்டு நாளைக்கு தான் வரும் நம்ம சாப்பிட்டா. அது அரை கிலோ சாப்பிடும்போது எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியாது. அதனால இது நம்ம ஒரு கிலோ சாப்பிடும்போது ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாள் வரும். அந்த இருபத்தஞ்சு நாள் நம்ம உடம்புல ஊறுச்சுன்னா தான் இது வித்தியாசம் தெரியும். அடுத்து என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம் வாங்க. வெயிட் லாஸ் கஞ்சி மாவு. இந்த வெயிட் லாஸ் கஞ்சி மாவுல ஒரு நாலு விதமான பாரம்பரிய அரிசிகள் இருக்கு. சூரக்குருவைன்ற அரிசி பேஸ். சூரக்குருவைன்ற அரிசி வெயிட் லாஸ்க்குனே வர அரிசி. கூகுள்லயே யூடியூப்லயே போய் செக் பண்ணி பார்த்தா தெரியும். இதுல சூரக்குருவைன்ற அரிசி, குள்ளக்கார அரிசி, கருப்பு கவுனி, கருப்பு கொள்ளு, பார்லி, பூசணி விதை, ஆலி விதை, இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கு. இதையுமே நம்ம காலையில டிஃபனுக்கு பதில் கஞ்சி மாதிரி தான் வச்சு குடிக்கணும். இதை குடிச்சிட்டாலே பசி எடுக்காது. நார்மலா நம்ம இதை குடிச்சிட்டு ஆபீஸ்க்கோ இல்ல ஸ்கூலுக்கோ கூட போயிடலாம். இந்த கஞ்சி மாவை நம்ம ரெகுலரா குடி குடிக்கும் போது ஒரு மாசத்துக்கு ஒன்றரை கிலோல இருந்து ரெண்டரை கிலோ குறையும். அடுத்து நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்னா ஆர்த்தோ கேர் கஞ்சி மாவு. முட்டி வலி, இடுப்பு வலி இல்லாதவங்களே இப்ப இருக்க முடியாது. முக்காவாசி எல்லாருக்குமே முட்டி வலி, இடுப்பு வலி இருக்குது. அந்த முட்டி வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவா இருக்கும். இதுல அறுபதாம் குருவை அரிசி, குள்ளக்கார அரிசி, கருப்பு கவுனி, மூங்கில் அரிசி இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிருக்கு. காலையில டிஃபனுக்கு பதில் கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கணும். இதை சாப்பிடும்போது நல்ல வித்தியாசம் தெரியும். முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு முட்டி வலி கம்மியாகும், முதுகு வலி, கழுத்து வலி இருக்கிறது எல்லாமே இதுல கம்மியாகும். அடுத்து மல்டிவிட்டமின் ஹெல்த் மிக்ஸ். இந்த மல்டிவிட்டமின் ஹெல்த் மிக்ஸ் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இதுல ஒரு பத்து விதமான பாரம்பரிய அரிசி இருக்கு.
கருப்பு கவுனி, காட்டு யானம், குள்ளக்கார், மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு பத்து விதமான பாரம்பரிய அரிசி. அது இல்லாம இதிலே சிறுதானியங்கள் திணை, வரகு, சாமை, குதிரவாளி இந்த மாதிரி சிறுதானியங்கள், நவதானியங்கள் கம்பு, கேழ்வரகு, சோளம், மக்காச்சோளம் எல்லாமே இதுல மிக்ஸ் பண்ணி இருக்கு. காலையில டிஃபனுக்கு பதில் கஞ்சி மாதிரி குடிச்சிட்டாலே பசி எடுக்காது. அடுத்து மல்டி மில்லட் ஹெல்த் மிக்ஸ் நம்ம ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுல முப்பது வகையான பொருட்கள் இருக்கு. இதுல வந்து திணை, வரகு, சாமை, குதிரவாளி, கருப்பு கவுனி இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம கிளீன் பண்ணி காய் ஊற வச்சு வறுத்து அதுக்கப்புறமா இதை நம்ம கஞ்சி மாவா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதை எட்டு மாசம் குழந்தைங்கள்ல இருந்து எண்பது வயசு இருக்கிறவங்க வரைக்கும் யாரு வேணும்னாலும் குடிக்கலாம். இதை ஒரு ஸ்பூன் அப்படியே பால்ல போட்டும் ஒரு கொதி வச்சு குடிக்கலாம். இல்ல நாட்டு சக்கரை போட்டும் கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வந்து எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.
இப்ப நம்ம கஞ்சி மாவு வெரைட்டிஸ்ல ஒரு சிலதை நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ மால்ட் வெரைட்டிஸ்ல ஒரு சிலதை மட்டும், முக்கியமானதை மட்டும் என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஃபேமஸா trending ல போயின்னு இருக்க மால்ட் வந்து ஏபிசி மால்ட். ஏபிசி மால்ட் தெரியாதவங்களே இருக்கவே முடியாது. இப்ப நம்ம உங்க குழந்தைங்களுக்கு காஃபி டீக்கு பதில் வேற ஏதாவது ஒண்ணு ஹெல்த்தியா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த மால்ட் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவா இருக்கும். இதை நம்ம டைரக்டா பால்ல ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து குடிச்சுக்கலாம். இதுல நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணிருக்கிறதுனால குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பால் குடிக்க பாலே குடிக்காதவங்க வந்து சுடுதண்ணில போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஐஸ் கட்டி போட்டு மில்க் ஷேக்காவும் நம்ம இந்த மால்ட் வெரைட்டிஸை பயன்படுத்திக்கலாம். ஏபிசி மால்ட் தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஏபிசி மால்ட்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏபிசி மால்ட் குடிக்கிறதுனால கண் பார்வையை சரி செய்யும். ஏபிசி வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட் வந்து உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும். ஏபிசி மால்ட் வந்து வெயிட்டை மெயின்டைன் பண்றவங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவா இருக்கும். அடுத்து வந்து பீட்ரூட் மால்ட். நம்ம கிட்ட பீட்ரூட் மால்ட் வந்து ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பீட்ரூட் மால்ட் ரொம்ப நல்லதா இருக்கும். இதை ஒரு மூணு மாசம் தொடர்ந்து காலையில நைட்டு இல்ல காலையில ஈவினிங் நைட்டு ஒரு மூணு மாசம் பீட்ரூட் மால்ட்டை தொடர்ந்து குடிச்சாலே ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும். பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குமே ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவா இருக்கும் பீட்ரூட் மால்ட்டு. ராகி மால்ட்டு. ராகி மால்ட்ல வந்து ரா முளை கட்டின ராகியை நம்ம ராகியை நல்லா ஆறு ஏழு முறை கழுவி காய வச்சு அதுக்கப்புறமா நம்ம இது கூட பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நம்ம ராகி மால்ட்டா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ராகி மால்ட்டையும் ஒரு ஸ்பூன் பால்ல போட்டு கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழு மாசம் குழந்தைங்களுக்கு நம்ம சரலக் குடிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் நாட்டு சக்கரை போட்டும் பயன்படுத்திக்கலாம். கேரட் மால்ட். கேரட் மால்ட்ல கேரட், நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த கேரட் மால்ட் ஆண்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண் பார்வையை சரி செய்யும். நம்ம கிட்ட அப்புறம் பச்சை வாழைப்பழத்துலயும் மால்ட் இருக்குங்க. இதுல பச்சை வாழைப்பழம், நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதையுமே நம்ம பால்ல ஒரு ஸ்பூன் போட்டு டைரக்டா குடிச்சுக்கலாம். செவ்வாழை மால்ட். செவ்வாழை மால்ட்ல நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய், செவ்வாழை மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆண்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வா இருக்கும் செவ்வாழை மால்ட்டு. நம்ம கிட்ட இது இல்லாம ரொம்பவே ஸ்பெஷலா பப்பாளி பழத்துலயும் மால்ட் இருக்குங்க. ஆர்கானிக் பப்பாளி பழம், நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய். பப்பாளி பழம் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட கேட்டாங்க. நம்ம கிட்ட ஹைதராபாத், பெங்களூர்ல வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்க கிட்ட வந்து எங்க சைடு வந்து ஆர்கானிக் பப்பாளி பழம் கிடைக்க மாட்டேங்குதுங்க, நீங்க வாங்கி அதை எங்களுக்கு எதனா ஒண்ணு வேல்யூ ஆடட் பண்ணி கொடுங்கன்னு அப்படின்னு நிறைய கேட்டதுனால நம்ம பப்பாளி பழத்துலயும் மால்ட் செய்யறோம். இந்த மால்ட் எல்லாமே நம்ம இரும்பு கடாயில பாகு காசி இரும்பு கடாயிலே பவுடர் பண்றோம். வெயில்லையோ இல்ல மிக்சிலையோ நம்ம போடுறது இல்ல. இந்த மால்ட் வெரைட்டி வேணும்ன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஷாப்போட ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மால்ட் வெரைட்டி, அதாவது ஹெல்த் மிக்ஸ் பவுடர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இது தவிர்த்து வேறு என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்றது நம்ம ஷாப்போட ஓனர்கிட்ட கேட்கலாம். ஓகேங்களா
இது இல்லாம நம்ம கிட்ட தோசை மிக்ஸ் வெரைட்டிஸ்ல ஒரு ஏழு விதமான தோசை மிக்ஸ் வெரைட்டி இருக்குது. அது எல்லாமே இன்ஸ்டன்டா நம்ம தண்ணி ஊத்தி கலந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் வெளியில வச்சிருந்து அப்படியே இன்ஸ்டன்டா தோசை ஊத்திக்கலாம். இது இல்லாம நம்ம கிட்ட குளியல் பொடி இருக்கு, நலங்கு மாவு இருக்கு, இருபத்தி ஒரு பொருட்கள் கலந்த மூலிகை சாம்பிராணி இருக்கு. இது இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நீங்க இதை ஒரு ப்ராடக்ட் வேணும்னாலும் நம்ம எஸ்டி கொரியர்ல உங்க வீட்டுக்கே தேடி வரும். இல்ல எனக்கு பல்கா வேணும்னு நினைக்கிற கடைக்காரங்களோ இல்ல ரீசெல்லர்ஸும் எங்க கிட்ட வாங்கி விற்கணும்னு நினைக்கிற ரீசெல்லர்ஸ்க்கும் நம்ம பல்கா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர், அதாவது ஏபிசி மால்ட் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்களா? ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.